KN Nehru முன்னாள் மந்திரி, இப்போதைய மந்திரி, திமுகவில் மந்திரி, அவர் வந்து நம்ம இடி அமலாக்கத்துறை ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க டிஜிபிக்கு. என்னென்னா, அவர் வந்து இந்த பணி நியமனத்தில் வந்து லஞ்சம் வாங்கியிருக்கார். 2538 பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் 25 லட்சம் 30 லட்சம்னு பணம் வாங்கியிருக்கார். அது மேல் நடவடிக்கை எடுங்கள்னு இடி வந்து டிஜிபி ஆஃபீஸுக்கு டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். மோசமான விஷயம். 2538 பேர் பணம் கொடுத்து அதில் முறைகேடு நடந்திருக்கு. நம்ம எப்படி யோசிக்கணும்னா, 2538 இடம், இந்த இடங்களுக்கெல்லாம் நாட்டில் ஏழை மாணவர்கள், வசதி இல்லாதவங்க, அறிவு அதிகம் இருக்கிறவங்க, இன்டெலிஜென்ட்டு, இவங்கெல்லாம் அப்ளை பண்ணாங்க. அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் பணத்தை வாங்கிட்டு கொடுத்தீங்கன்னா திறமையானவங்கள்லாம் எப்படி பணம் அரசு பணிக்கு வர முடியும்? ஏழைகள்லாம் எப்படி அரசு அவங்களால 30 லட்சம் 25 லட்சம் கொடுக்க முடியுமா? அதை யோசிக்கணும். மந்திரியாக இருக்கிறவங்க நாட்டு நலனை யோசிங்க, உங்கள் சொந்த நலனை யோசிக்கிறீங்களே. பணம் வாங்கலாமா? இது எவ்வளோ பெரிய கொடூரமான குற்றம். ஏன்னு கேட்டிங்கன்னா, 30 லட்சம் கொடுத்தவன் பணிக்கு வரான்னு வைங்க, வந்த உடனே இந்த 30 லட்சத்தை சம்பாதிப்பதற்கு அவன் லஞ்சம் வாங்க ஆரம்பிச்சிருவான்ல. அப்போ அரசு பணிகளில் லஞ்சம் உருவாவதற்கு காரணமே அவங்க பணி நியமனத்தின் போது பணம் கொடுத்து வர்றது தான். இதை மந்திரிங்க புரிஞ்சுக்கணும் இல்லை? எப்படி புரிஞ்சுக்க போகிறீங்க? இது மிகப்பெரிய கொடூரமான விஷயம், குற்றமாச்சு. சரி, அவர் கைது செய்ய போகிறார், கைதாக போகிறார், கைதாக போகிறார் அப்படின்னு பத்திரிகையில் வருது. நான் அங்கேயே பார்த்தேன். சரி, கைதானா? உங்களுக்கும் எனக்கும் தான் சிறை மோசமான விஷயம். ஆளுங்கட்சியாக இருந்தால் சிறை சொர்க்கம் இல்லை. ஆக கே நேருவை கைது பண்ணால் கூட அங்கே போய் சொர்க்கம், அந்த சொர்க்க வாழ்க்கை தானே. அப்படிதான். அப்போ என்ன அர்த்தம்? சின்ன சின்ன குற்றங்கள் செஞ்சவனுக்கு இந்த மாதிரி கொடூரமான இது. இங்கே பெரிய அதிக அவங்க ஆளுங்கட்சி பிரமுகராக இருந்தால் அவங்களுக்கு வசதி. அதனால் அவங்க ஜெயிலுக்கு போக பயப்பட மாட்டாங்க. கே நேரு கோயிலுக்கெல்லாம் போயிருக்காரு. அது சட்ட விஷயத்தை வந்து இது பண்ணுறதுக்கு சில கோயில்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது, அங்கெல்லாம் போயிருக்காரு. நமக்கே தெரியாது. சாமி கும்பிட்ற நமக்கே அப்படி ஒரு கோயிலில் சட்ட விஷயங்கள் இருக்கிறது தெரியாது. சட்ட விஷயங்களை தீர்த்து வைக்கும் சாமி கோயில் தெரியாது. ஆனால் நாசிகவாதிகள் இவங்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதனால் அந்த கோயிலுக்கெல்லாம் போயிருக்காங்க.
நம்ம வரவேற்கிறோம். சுவாமி பக்தி எங்கே யார் யாருக்கு அதிகம் இருக்கோ அவங்களெல்லாம் வரவேற்கணும், மாறுங்கன்னு தான் சொல்கிறோம். அதனால் கடவுள் உங்களுக்கு தண்டனை கொடுப்பதும் இல்லை உங்களுக்கு சாதகமாக இருப்பதும் அவருடைய விருப்பம். அதனால் இன்னுமே சொல்கிறேன், உங்களை பொறுத்தவரை, நேருவை பொறுத்தவரை இல்லை, ஆளுங்கட்சியை சேர்ந்த அத்தனை அமைச்சர்களுக்கும் சொல்கிறேன், இந்த மாதிரி வேலைக்கு பணம் வாங்காதீங்க. வேலைக்கு பணம் வாங்குனீங்கன்னா திறமையானவனுக்கு வேலை கிடைக்காம போயிடும், ஏழைகளுக்கு வேலை கிடைக்காம போயிடும். பணத்தை கொடுத்து வேலைக்கு வந்தவன் போன உடனே லஞ்சம் வாங்க ஆரம்பித்து விடுவான். அரசு துறையிலே இப்படித்தான் லஞ்சம் தரை விரித்து ஆடுகிறது. அது மட்டும் இல்லை, இதில் ஒன்று என்ன பாராட்டணும் தெரியுமா? முன்னாடியெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் மந்திரிங்க ஆளுங்கட்சியினர் கொள்ளையடிச்சாங்கன்னா அவங்கள தண்டிக்கவே முடியாது. ஏன்னா ஆளுங்கட்சிக்காரவங்க கேஸே போட மாட்டாங்க. லஞ்ச ஒழிப்பு துறையில் கேஸு கிடையாது, போலீஸு கேஸு கிடையாது. இப்போ இடி வந்துட்டான். இடி சட்டவிரோத பணிப்பரிமாற்றம்னு சொல்லி ஒரு வழக்கை போடுறாங்க. இது நல்ல விஷயம். ஏன்னா அப்போ தான் பயம் இருக்கும் ஆளுங்கட்சியினருக்கு. அந்த பயம் இருக்கணும். அதுதான் வருங்கால தமிழ்நாட்டுக்கு நல்லது அப்படிங்கிறத கே. நேரு விஷயத்தில் இன்னும் பல தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் கே. நேரு விஷயத்தில் என்ன நடக்கிறது வருங்காலத்தில்ங்கிறத பார்க்கலாம். அடுத்து கரூர் சம்பந்த விஷயமா சிபிஐ விசாரணையை முடுக்கி விட்டுருக்காங்க. இதில் மிகப்பெரிய விஷயங்கள்லாம் வரும். ஆனால் அவங்க நடவடிக்கை எடுக்கணுமே. பாஜக வந்து அப்படியே விட்டுட்டாங்க. அவங்க எல்லாம் இதை பார்த்துட்டு அவங்க அறிக்கை கொடுத்து அதில் என்னென்ன விஷயங்கள் என்னென்ன தவறுகள் நடந்திருக்குன்னு கொடுத்தாங்கன்னா நாம் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் அங்கே வந்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ தமிழ்நாடு அரசியலையே அது வந்து உழுக்கக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்குது. அதனால் சிபிஐ இந்த நடவடிக்கையை துரிதப்படுத்தி உண்மையான இந்த இதுக்கு காரணம் என்ன, வருங்காலத்தில் இந்த மாதிரி இதெல்லாம் நடக்கக்கூடாது, தவறு எதுவும் நடந்திருக்கா, நடந்திருந்தால் சம்மந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது அடுத்த கருத்து. ஆனால் அஜித் இதில் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அஜித் சொன்ன விஷயம், இது ஒருவர் மட்டும் பொறுப்பல்ல, எல்லோரும் பொறுப்பு. அஜித் கருத்துக்கு நான் சொல்லக்கூடிய பதில் என்னென்னா, நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்கள் ஒரு ஜனநாயக நாட்டில் அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள், இவங்க சினிமாக்காரங்க, இவங்கெல்லாம் பல இடங்களுக்கு போகத்தான் செய்வாங்க. அப்படி போகும்போது அவங்களுக்கு கூட்டம் கூடத்தான் செய்யும். அப்போ அந்த கூட்டத்தை சமாளித்து அதை வெற்றிகரமாக பாதுகாப்பாக நடத்த வேண்டிய பொறுப்பும் காவல்துறைக்கு அரசாங்கத்துக்கும் தான் உண்டு. நீங்கள் மற்றவங்களை எப்படி குற்றம் சாட்ட முடியும்? அவர் விஜய் வந்தது குற்றம்னு சொல்கிறீங்களா? விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அவர் மக்களை சந்திக்கிறதுக்கு போய்த்தானே ஆவார். இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள்லாம் போகாத இடமா? ஜெயலலிதா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், காமராஜர், அண்ணாதுரை எல்லாம் போனவங்க தானே. அவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கலையா? பாதுகாப்பு கொடுக்கலைன்னா அது யாருடைய குற்றம்? இங்கிருந்து மக்களை சந்திக்க சென்ற தலைவர்களின் குற்றம் அல்ல. அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை கொடுக்காத காவல்துறையும் அரசாங்கமும் தான் அது பொறுப்பு. அதனால் அஜித் சொன்ன எல்லோரும் பொறுப்பு என்ற கருத்து வந்து எங்களுக்கு உடன்படாத கருத்து. அஜித் மீது எங்களுக்கு நிறைய மரியாதை உண்டு. ஆனால் இந்த விஷயத்தில் அவர் சொன்ன கருத்து தமிழ்நாடு அரசியலுக்கு மட்டுமல்ல, இந்திய அரசியலுக்கே பொருத்தமில்லாத ஒரு கருத்து. இந்திரா காந்தி வருவாங்க, அவ்வளோ கூட்டம் வரும், சமாளிக்கணும். ஏதாச்சும் ஒன்று நடந்துட்டால் இந்திரா காந்தி பொறுப்புன்னு நம்ம சொல்ல முடியுமா? அவங்களுக்கு இருந்த பாப்புலாரிட்டி, அவங்களுக்கு இருந்த செல்வாக்கு, கூட்டம் வரத்தானே செய்யும். அந்த செல்வாக்கு அவங்களுக்கு இருந்த அவங்கள ஆளுங்கெல்லாம் அவங்களே வராங்கங்கும்போது சமாளிக்கணும்ல. அதனால் விஜய் கருத்து, விஜய் விஷயத்தில் அஜித் சொன்ன இந்த கருத்து வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும் அஜித் அவர்கள் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது தேர்தல் வாக்காளர்கள் பணி. தேர்தல் வாக்காளர்கள் லிஸ்ட்டு பட்டியலில் மாற்றம் கொண்டு வராங்க சார் அப்படின்னு அதுக்கு பேர். மத்திய அரசாங்கம் மாற்றம் கொண்டு வராங்கன்னு ஏற்கனவே சொன்னோம். தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள் அத்தனை பேருக்கும் வயிற்றுல புளியை கரைச்சிருச்சு. இதில் என்ன பண்ண போகிறாங்களோ? நான் என்ன சொல்கிறேன், தேர்தல் ஆணையம் கரெக்டாக தான் போகிறாங்க. இப்போ பாருங்கள், 75,000 அரசு ஊழியர்களை வீடு வீடாக அனுப்புகிறாங்க. அது நல்ல விஷயம் தானே. வாக்காளர் பட்டியலில் இருக்கிறவங்களாம் அங்கே இருக்காங்களான்னு பார்க்க போகிறாங்க. வாக்காளர் பட்டியல் இல்லைன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு வந்து சொல்லிடுவாங்க, இந்த இடத்துல வந்து வாக்காளர் இல்லை, நாங்கள் பேரை நான் நீக்க போகிறோம்னு நோட்டீஸ் போடுவாங்க. இருந்தால் நீங்கள் போய் ஆதாரத்தை கொடுத்து இல்லை நான் வேறு இதில் இருக்கேன், வேறு வீடு மாறிட்டேன்னு சொல்லி மாற்றிக்கலாம். செத்தவர்கள் பேரெல்லாம் நீக்க போகிறாங்க. ஸோ வாக்காளர் பட்டியல் மாற்றம்ங்கிறது அவசியமான ஒன்று. நேர்மையான தேர்தல் நடத்தணுமா இல்லையா அந்த நாட்டில்? அதற்காக செய்யப்படும் ஒரு விஷயந்தான் வாக்காளர் பட்டியல் மாற்றம். இதுக்கு பேர் சார்னு பேர். ஸோ திமுக என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாக்காளர் பட்டியலை மாற்றக்கூடாது, தேர்தல் இதை வந்து கொண்டு வரக்கூடாது சார் இதுன்னு சொல்லி திமுக வந்து ஒரு மீட்டிங் வச்சுருக்கான். அனைத்து கட்சி கூட்டம். அதில் முக்கியமான கட்சிகள் எல்லாம் புறக்கணித்திருக்கிறார்கள். அதிமுக, விஜய், சீமா இவங்கெல்லாம் அந்த கூட்டத்துக்கு போகாமல் புறக்கணித்திருக்கிறார்கள். நல்ல விஷயம். நம்ம எல்லோருக்கும் தேவை நேர்மையான தேர்தல். வாக்காளர்கள், உண்மையான வாக்காளர்கள் ஓட்டு போடணும். போலி வாக்காளர்கள் நீக்கப்படணும். இறந்து போன வாக்காளர்கள் நீக்கப்படணும். இதெல்லாம் நீக்கப்பட்டால்தான் உண்மையான மக்கள் உண்மையாக தேர்ந்தெடுத்த ஒரு அரசாங்கம் நம்ம நாட்டுக்கு அமையும். அப்படிப்பட்ட அரசாங்கம் stalin தலைமையில் வந்தாலும் வரவேற்போம். மக்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னா ஒரிஜினல் வாக்காளர்கள், அதாவது உண்மையான வாக்காளர்கள் ஓட்டு போட்டு உங்களை தேர்ந்தெடுத்து விட்டால் நாங்கள் வரவேற்கிறோம்.
ஆனால் வாக்காளர் பட்டியலிலே முறைகேடு இருந்து இல்லாத வாக்காளர்களை எல்லாம் மாற்றி ஓட்டு போட்டு அப்படி வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியையும் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதுதான் நம்முடைய கருத்து. அதனால் சார், தேர்தல் இது வாக்கு தேர்தல் ஓட்டர்ஸ், அதாவது வாக்காளர்கள் பட்டியலில் மாற்றம் தேவை. வாக்காளர் பட்டியலில் இருந்த முறைகேடுகள் அனைத்தும் நீக்கப்பட்டு ஒரு நேர்மையான தேர்தல் தமிழ்நாட்டிலே நடக்க வேண்டும். அதற்கான விஷயத்தை தான் தம் இந்திய தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது. அதற்கு நாம் வரவேற்பு கொடுப்போம். இது ஒரு இந்தியனின் கடமை.